ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சப்பாத்தி பூரி கூட வச்சு சாப்பிட்றது மாதிரி தக்காளி குருமா தான் ரெடி பண்ண போகிறோம். குக்கரில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே ஹோட்டல் டேஸ்ட்டில் அருமையான தக்காளி குருமா ரெடி பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் அரை மூடி தேங்காய் துருவுனதை சேர்த்துக்கோங்க. துருவுன அரை மூடி தேங்காய், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பத்து உடச்ச முந்திரி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. இப்போ அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இதை ஒரு மூடி போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துக்கலாம். நைஸாகவே அரைச்சிட்டு வந்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ தாளிச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கரில் குக்கர் ஹீட் ஆனதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அன்னாச்சி பூ, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், மூணு பட்டை, மூணு கல்பாசி சேர்த்துட்டு இதை லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். ஓரளவு வதங்கி வந்ததுக்கப்புறம் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வதக்கி விட்டுக்கோங்க. இது ஓரளவு வதங்கி வந்ததுக்கப்புறம் மூணு பெரிய சைஸ் தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வதங்கி வந்துருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி நறுக்கின தக்காளி சேர்த்துட்டு இதையும் வதக்கி விட்டுக்கோங்க. இதுவும் ஓரளவு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்டு இதையும் லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. இது எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் மசாலாவை அதில் ஊற்றிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் இதில் சேர்த்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இந்த டயத்தில் மட்டும் உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டுருங்க. குக்கர் வச்சு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க.
ரெண்டு விசில் வந்ததும் மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிருக்கும் தக்காளி குருமா. அசல் ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சு. இது பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த ஒரு குருமா ரெடி பண்ணிக்கிட்டால் போதும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.